ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எக்ஸ் ஆர் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை உங்களோட ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், இந்த மாதிரி லைஃப் பார்ட்னர்ஸ் ஏதோ ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு, இல்லை நீங்கள் ஏதோ உங்களுக்குள்ள ஒரு no contact சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் என்ன சொல்ல விரும்புகிறாங்க, என்ன விஷயம், எதனால் இந்த breakup வந்துச்சு, இப்போ என்ன மாதிரியான எனர்ஜியில் அவங்க இருக்காங்க, அவங்களோட current energy and thoughts towards you என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? The runner, teddy bear, poker face, ship, அடுத்து Paradise. ஓகே, இப்போ உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க, என்ன எனர்ஜி அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு வந்து ரன்னர் வந்திருக்கு. அடுத்து teddy bear, poker face, ship, paradise. Okay, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ரன்னர் கார்டு பார்க்கலாம். ரன்னர் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, fear of intimacy, running away, intensity and letting go, turmoil and fleeting. இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா, அவர் வந்து உண்மையிலேயே உங்களை வந்துட்டு விரும்புகிறாங்க, அவங்க மனசில் நீங்கள் இருக்கீங்க, உங்களை லவ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த உறவு வந்து, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்டென்ஸாக, ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஓகேங்களா? அதனாலேயே அவங்க வந்துட்டு அந்த ஒரு பயம் ஏற்படுது. இவ்வளோ இன்டென்சிட்டியோட ஒரு லவ், இவ்வளோ தீவிரமான ஒரு காதல், இப்படி ஒரு நெருக்கம் வந்து இவங்களை இதால் இந்த எல்லாமே வந்து அவங்கள வந்து கொஞ்சம் விலகி வைக்கிது. அதனால தான் அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போகிறாங்க அப்படிங்கிறத இந்த மெசேஜ் சொல்லுது. ஸோ அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே உங்கள் மேலே காதல், அன்பு, பாசம் எல்லாமே அளவை கடந்து இருக்குது. அதுவே ஒரு பயத்தை க்ரியேட் பண்ணுது. இது இவ்வளோ தீவிரமாக இருந்தால் என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விலகி உங்களை விட்டு ஓடி போகிறாங்க. அதுதான் இந்த மெசேஜ், இந்த கார்டுக்கான மெசேஜ். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுத்து டெடிபியர் கார்டு வந்திருக்கு இல்லையா, இவங்களுக்கு இது என்னென்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பாசம் இருக்குது, ஒரு குழந்தை மனசு இருக்குது. அவங்க வந்து உங்கள் அன்புக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக உங்களோட லவ்வை வந்து ஹேண்டில் பண்ண அவங்க விரும்புகிறாங்க. ரொம்ப. ஆனால் அவங்களால அதை வெளிக்காட்ட முடியலை. Interested in you, blooming romance and flirting, want to date, எல்லாமே இருக்குது அவங்களுக்கு. உங்கள் கூட டேட் பண்ணணும், உங்கள் கூட ஃப்ளிட் பண்ணணும், உங்கள் கூட ரொமான்ஸ் பண்ணணும், எல்லா ஆசையும் இருக்குது. பட் அவங்களால அதை வந்து வெளியில் காட்ட முடியல அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜ் சொல்கிற விஷயமா இருக்குது, இந்த கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து poker face, taking a chance, risk and options, not showing hand gambling. இந்த போக்கர் ஃபேஸ் என்னென்னா, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அவங்க ஃபேஸை வந்து காட்டவே மாட்டாங்க, அவங்களோட உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறாங்க.
வெளியில் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. உள்ள ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய கலக்கம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஒரு கலக்கம், ஒரு பயம், இது எல்லாமே அடங்கின ஒரு லவ் இருக்குது. ஆனால் வந்து அதை வெளியில் காட்டிக்கல. வெளில வந்து I'm always cool அப்படிங்கிற மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஒரு பயம், பதட்டம், கலக்கம் எல்லாமே இருக்குது. வெளியில் நடிக்கிறாங்க, உண்மையை மறைக்கிறாங்க. அதுதான் இந்த poker face சொல்கிற மெசேஜ். அடுத்து ஷிப். இப்போ வந்து தூரமாக தான் இருக்கீங்க. அது வந்து ஒரு ஒரு நிலையான பிரிவாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இது ஒரு பயணம் மாதிரி, ரெண்டு பேருமே ஒரு தனித்தனி பயணத்தில் இருக்கிற மாதிரி காட்டுது. ஆனால் வந்து இந்த பயணம் வந்து முடியும் போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி இருக்குது. இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஏதோ ஒரு லெசன் நீங்கள் ரெண்டு பேரும் கற்றுக்கணும், உங்கள் லைஃப் ஜேர்னியில் ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் லெசனை நீங்கள் கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பிரிவு வந்திருக்கு. இந்த பிரிவு வந்து அட் லாஸ்ட் வந்து இந்த பிரிவு வந்து யூனியனில் தான் போய் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. Cutting ties, moving on, receive what you need, progression and arriving. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ், இப்போ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவீங்க. இப்போ ஏதோ ஒரு லெசன் இருக்குது, அதை கற்றுக்கோங்க, சீக்கிரம் சீக்கிரம் ஒன்று சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து Paradise, happiness and joy, playfulness, enjoying each other, honeymoon phase. இந்த Paradise கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் இன்னும் பொட்டென்ஷியல், ரொம்ப பொட்டென்ஷியலாக இருக்கணும். இதில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சந்தோஷம், அமைதி, லவ் எல்லாமே இருக்குது, உண்மை எல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஆனால் அதை ரெண்டு பேருமே அதை வந்து ஃபீல் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் டைம் தேவை அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்களோட இன்னர் ஹீலிங் இருந்தால் மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்கள் மேலே அளவு கடந்த அன்பு இருக்குது, அதை வெளிக்காட்ட அதனால் பயந்து ஓடுறாங்க, அதை வெளிக்காட்ட முடியல, அந்த உண்மைகள் எல்லாம் சொல்ல முடியல, அதனால வந்து ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த பிரிவு வந்து ஒன்று சேர்ந்துருவீங்க, சீக்கிரமே முடிய போகுது. அதை முடியறதுக்கு அதை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணணும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு, பாசம், அந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு அதை ரியலைஸ் பண்ணுனா மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்குற இந்த லவ் மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் அதை நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம sunshine tarot reading சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.